வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. விவசாயிகள் தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் 7676 சாரதிகள் கைது. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இனி தொடர்வென விரிவான செய்திகள். கற்றல் நடவடிக்கையினை முன்னெடுக்கும் அஸ்வெசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கான 6000 ரூபாய் கொடுப்பனவு கடந்த வெள்ளிக்கிழமை அஸ்வெசும வங்கி கணக்குகளுக்கு திரைசேரி ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியின் காரணமாக எதிர்மறையான முடிவுகளால் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் எதிர்மறையான தாக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாடசாலை செல்லும் குழந்தைகளில் 55% பேர் கல்வியில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் கிராமப்புறங்களிலும் பெருந்தோட்ட பகுதிகளிலும் இந்த சதவீதம் அதிகம் காணப்படுவதாக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இத்தகைய பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியில் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கும் நோக்கில் 2025ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவர்களின் படிப்பை தொடங்குவதற்கு தேவையான எழுதுபொருட்களை வாங்குவதற்கு உதவித்தொகையை வழங்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிவாரண திட்டத்தில் சேர்க்கப்படாத மற்ற தகுதியுள்ள பாடசாலை மாணவர்களுக்கு ரூபா 6000 மதிப்புள்ள எழுதுபொருட்கள் பெற 2025ஆம் ஆண்டில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு தேவையான ஒதுக்கீடுகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் உரிய முறையின் கீழ் பாடசாலை மாணவர்களுக்கு ஒதுக்கீடுகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதன் மூலமும் கல்வியை தொடர்வதன் மூலமும் அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 மாதங்களில் நாட்டை ஸ்திரப்படுத்த முடிந்துள்ளது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இடைநிறுத்தப்பட்டுள்ள வெளிநாட்டு திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதாகவும் புதிய முதலீடுகள் நாட்டுக்குள் கொண்டுவரப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற இணைப்பு குழுவின் தலைவர் பதவியின் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதியமைச்சர் மற்றும் ஏனைய அரசு அதிகாரிகளுடன் ஜனாதிபதி பேச்சுவார்த்தைகளை நடத்தி தெளிவான தீர்மானங்களை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினர் நாட்டின் பொருளாதாரம் வங்குரோத்து அடைந்துள்ளதாக தெரிவித்து வந்த போதிலும் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாட்டின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் பங்குச்சந்தை திடீர் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாகவும் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் சிறுபோக பருவத்தில் வெள்ளம், வறட்சி மற்றும் காட்டு யானைகளால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை எதிர்வரும் 5ஆம் திகதிக்கு முன்னர் செலுத்தி முடிக்கப்படவுள்ளது. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை இதனை அறிவித்துள்ளது. தற்போது சுமார் 80% விவசாயிகளுக்கு 80 மில்லியன் ரூபாய் வரையில் இழப்பீடு செலுத்தப்பட்டுள்ளது. ஏனைய விவசாயிகளுக்கு எதிர்வரும் ஜனவரி 5ஆம் திகதிக்குள் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த இழப்பீட்டுத் தொகையை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் சுமார் 80,000 ஏக்கர் பயிர் நிலங்கள் சேதமடைந்ததாக அடையாளம் காணப்பட்டுள்ளதென விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிள்ளைகள் பட்டாசு கொளுத்தும் போது விசேட அவதானம் செலுத்துமாறு பெற்றோருக்கு மருத்துவர்கள் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். பட்டாசு தொடர்பான விபத்துகளின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் சிறுவர் நல நிபுணத்துவ மருத்துவர் வைத்தியர் தீபால் பெரேரா இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளார். மதுபானம் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தும் பெற்றோரினால் விபத்துக்கள் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மது போதையுடன் வாகனம் செலுத்துவதனாலும் வீட்டு வன்முறைகளினாலும் விபத்துக்கள் அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்களை தடுப்பதற்கு போதிய அளவு அவதானத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயற்பட வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஆபத்தான இடங்களில் குறிப்பாக நீர்நிலைகளில் பிள்ளைகள் நீந்துவது, நீராடுவது தவிர்க்கப்பட வேண்டும் என வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,75,787 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,370 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,18,950 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,090 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,00,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 23,950 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,91,600 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணத்தியாலங்களுக்குள் போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய 7676 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போதே இந்த சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய 413 சாரதிகளும், பாதுகாப்பற்ற முறையில் வாகனங்களை செலுத்திய 49 சாரதிகளும், அதிவேகத்தில் வாகனங்களை செலுத்திய 110 சாரதிகளும், சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பில் 694 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் 5324 சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 288 ரூபா 33 சதமாகவும் விற்பனை பெறுமதி 297 ரூபா 06 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 298 ரூபா 78 சதமாகவும் விற்பனை பெறுமதி 311 ரூபா 36 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 361 ரூபா 10 சதமாகவும் விற்பனை பெறுமதி 375 ரூபா 10 சதமாகவும் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 198 ரூபா 80 சதமாகவும் விற்பனை பெறுமதி 207 ரூபா 55 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் ஆஸ்திரேலிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 177 ரூபா 81 சதமாகவும் விற்பனை பெறுமதி 187 ரூபா 25 சதமாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும கொடுப்பனவு மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. விவசாயிகள் தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் 7676 சாரதிகள் கைது. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.